அண்ணாமலை ஒரு நாலஞ்சு நாளாகவே ரொம்ப கொந்தளிப்பில் இருக்கா அப்படி தமிழ்நாடுக்கு எப்படி இவ்வளோ பணம் வரணும் எப்படி வர வேண்டியதுன்னு கேள்வி கேட்குறா அப்படி இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் ஹிந்துலேயும் ஆர்டிகல் வந்துருக்கு நான் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் ஏன் தமிழ்நாடுக்கு வர வேண்டிய பணத்தை அண்ணாமலைக்கு இவ்வளோ எரியுது அப்போ இந்த விஷயம் சொல்லிடுறேன் ரொம்ப தெளிவாக இருக்கேன் கொஞ்சம் கேளுங்க ஏன்னா இவன் எவ்வளோ பெரிய ஆன்டி நேஷ்னல் எவ்வளோ பெரிய ஆன்டி ஸ்டேட்டு தமிழ்நாடுக்கு எவ்வளோ பெரிய எதிரி கட்சி இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க எங்கிட்ட விவாதம் பண்றதுக்கு உங்களுக்கு கேட்டாமோ கேளுங்க நரேகா ஸ்கீம் இருக்கு நரேகா ஸ்கீம் ரொம்ப முக்கியமான ஸ்கீம் என்னைக்கு அது வந்ததோ அன்னைக்கு தான் லேபரோட தரமே ஏற ஆரம்பிச்சிருக்கு இந்தியாவில் இது ஒரு இது யாரும் மறுக்க முடியாது அந்த ஸ்கீம்ல பல தவறுகள் இருக்கலாம் மக்கள் நீங்க பாக்குற போய் பாருங்க மக்கள் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க அதை திருத்தம் திருத்தம் அது அர்த்தது பட் இது மேண்டேட்டரியா நம்ம நாட்டுக்கு வேணும் இது ஹண்ட்ரட் வேணும் ஏன்னா இது வந்ததுக்கு அப்புறம் தான் லேபரோட தரமே ஏறிச்சு இப்போ இந்த நரேகா ஸ்கீம்ல தமிழ்நாட்டு ஃபண்ட்ஸ் வருது அண்ணாமலை ட்வீட் போடுறா அப்படி உங்க எப்படி இவ்வளவு பணம் வருது நம்ம பாப்புலேஷன் இவ்வளவு இல்லையே வேற ஒரு ஸ்டேட்லாம் அவ்வளவு பாப்புலேஷன் இருக்கு அவனுக்கு ஏன் பணம் போலான் அடே பைத்தியக்காரா நீ வன்மத்து இருக்குல்ல தமிழ்நாடு மேல இருக்க வன்மத்து இப்படி கக்காத அண்ணாமலை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோ இது டிமாண்ட் ரிவென் ஸ்கீம் எழுதணும் எழுதி போடணும் டிமாண்ட் பண்ணணும் பணத்தை டிமாண்ட் பண்ணா பணம் வரும் திருப்பியும் தபால் கொடுக்கணும் இந்த மாதிரி பண்ணியாச்சு ஃபண்ட்ஸ் செலவு பண்ணியாச்சு ஆல்ரெடி தமிழ்நாடுக்கு ஃபண்ட்ஸ் கம்மியா வருது நம்ம அதிகமா டாக்ஸ் கொடுக்கறோம் நம்ம வரி பணம் எடுத்து யூபி பிஹாருக்கு போயிடுது அதிகமா ஆமா அந்த படத்தை அழிச்சிட்டு இருக்கான் நம்ம அழிக்கலாம் சொல்லல நம்மளுக்கும் நிறைய திருத்த வேண்டியது இருக்கு தமிழ்நாட்டுல நிறைய திருத்தம் கொண்டு வர வேண்டியது இருக்கு இங்க கரப்ஷன் இருக்கா கரப்ஷன் இருக்கு இங்க திருத்தம் இருக்கு திருத்தம் இருக்கு பட் நீ சொல்றதுக்கு இல்ல இப்போ இப்போ அண்ணாமலைக்கு வந்துடுற அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ லண்டன் போயிருந்தா அப்படி படிக்க அங்க என்ன படிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னா எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நம்ம லூட்டி அடிச்சது அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம லூட்டி அடிச்சனால தான் நம்ம போராட்டத்தில் இறங்கணும் நம்ம நம்ம பணத்தை எடுத்துட்டு போய் அள்ளி மக்களை தூக்கிட்டு ரயில்வே லைனுக்கு அதுக்கு இருக்கு இவனுக்காக போர் போட வைக்கிறான் கேட்குது அதே மாதிரி குஜராத்தி சேட்டு இருக்காங்கல்ல அடானி அம்பானி இந்த நாட்டை லூட்டி அடிக்கிறாங்க அந்த நாட்டை லூட்டி அடிக்கிறதுக்காக ஒரு நரேந்திர மோடி அமித்ஷா போட்டிருக்காங்க அந்த நரேந்திர மோடி அமித்ஷாக்கு இந்த இந்த எட்டப்பன் வேலை பாக்குற அண்ணாமலை தமிழ்நாடு எட்டுペン வேலை பார்க்குற அண்ணாமலை அவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இங்க ஏன் ஃப்ரெண்ட்ஸ் வரல இங்க ஏன் வரலனு கேட்டுட்டு இருக்க அபடி एवளோ பெரிய கொடுமை இது लूटியிருக்க கூடாது சார் டிஸ்ட்ரிபியூஷன் of funds प्रॉपरா இருக்கணும் நமக்கு வர வேண்டியதே நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க இது एवளோ பெரிய போராட்டமா இருக்கு சோ இது ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க நீங்க ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்குன்ற ஒரு ரைட்ஸ் இருக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி யாரும் ப்ரொடெக்ட் பண்ண முடியுமா நான் சிஎம் ஆகணும் சிஎம் ஆகணும் ரொம்ப ஆசை இந்த ஆளுக்கு அதனாலதான் இந்த ஏடிஎம் கே அவனுக்கு ஒத்து வரதுல ஏன்னா அந்த சிஎம் ஆம்பிஷனுக்கு அது வராது திரும்ப சரி எனவே இந்த பிரசிடண்ட் ஆகலாம் அவளை அந்த டிபேட்ல இருங்க நீங்க எல்லாம் நம்ம நான் இருக்கிற டிபேட் வந்து இவன் மேல எஃப்ஐஆர் போடுறது ஏன் எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் ஏன் யூஸ் ஆக மாட்டேங்குது இவ்வளவு ஹேட் ஸ்பீச் இவ்வளவு வன்மத்துக்கு அக்கறான் அவன் அவன் சண்டை போட்டுக்கணும் நாலு கேஸ் ஆயிடுச்சு இது வரைக்கும் அண்ட் மாதிரி நிறைய இன்னும் ஏன்னா போராட்டத்துக்கு எனர்ஜி இல்லை இல்லை டைமும் ஐடென்டிஃபை எதிரி எதிரி ஆஃப் தமிழ்நாடு யார் தமிழ்நாடுக்கு எப்படி ஒரு பார்ட்டி அவன் குஜராத் இன்ட்ரெஸ்ட் சார் அவன் நாட்டுக்கே யாருக்கும் அந்த எண்ணமும் இல்லை அடானி அம்பானிக்கு எல்லாத்தையும் வாரி ரொம்ப தெளிவா இருக்கு அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சேட்டு குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்தீங்க இங்க அரசியல் பேசிட்டு இருக்குதுங்க நெஞ்சு தாங்க மாட்டேங்கிறீங்க நிறைகா ஸ்கீம்ல பணம் வரக்கூடாதுங்களா ஏழை மக்களுக்கு பணம் போக கூடாதுங்கிறா இந்த ஆளு என்ன பண்ணும் ஒரு ஆளும நூத்தி நாப்பத்தஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன் ஒருத்தனா நூத்தி நாப்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டல பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்